நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரண வேளை நெருங்கிய போது தங்களுடைய இரு மகன்களையும் அழைத்து, நான் உங்களுக்கு இரண்டு விஷயங்களை ஏவி இரண்டு விஷயங்களை விட்டு தடுக்கிறேன் என்று கூறினார்கள். நான் தடுக்கின்ற இரண்டு விஷயங்கள், முதலாவது அல்லாஹுக்கு இணை வைப்பது, இரண்டாவது பெருமையடிப்பது. நான் ஏவுகின்ற இரண்டு விஷயங்களில் முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹு. ஏனெனில் வானங்கள் பூமி அவை இரண்டிலும் உள்ள பொருட்கள் அனைத்தையும் தராசின் ஒரு தட்டிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மற்றொரு தட்டிலும் வைத்தால் கலிமாவின் தட்டுதான் கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று கூறினார்கள். இரண்டாவது விஷயமானது சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஓதுவதாகும். ஏனென்றால் இவ்விரு வார்த்தைகளும் உலக பொருட்கள் அனைத்திற்கும் தொழுகையாகும். இவ்விரு வார்த்தைகளை கொண்டே அனைத்து பொருட்களுக்கும் உணவளிக்கப்படுகிறது என்று கூறினார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள்.